வணக்கம், welcome to Stockvesting channel. Friends, நாம் இன்றைக்கி வந்து பட்ஜெட் பற்றியும் இன்றைக்கி மார்க்கெட் என்ன நடந்துச்சு, எப்படி பாதிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத பற்றியும், ஒட்டுமொத்த இந்திய பங்குச்சந்தை எப்படி பாதிப்புக்குள்ளாயிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். அதனால் நம்ம பட்ஜெட்டை பற்றி பேசுகிறதுனால யாரும் நம்ம அரசியல் ரீதியாக பேசணும்னு தப்பாக எடுத்துக்கக்கூடாது. இது எந்த கவர்மெண்ட்டு அகென்ஸ்டாவோ இல்லை பொலிட்டிக்கல் ரீசனுக்காகவோ நம்ம பேசலை. ஆஸ் அ ஃபைனான்ஷியல் பர்சன் நாம் ஒரு இன்வெஸ்டராக இந்த என்டையர் பட்ஜெட்டில் ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடான சில விஷயங்களை மட்டும் எடுத்து அது எந்த அளவுக்கு பங்கு சந்தையில் ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் நம்ம பேச போகிறோம். அதனால் தயவுசெய்து அந்த மாதிரியான நோக்கத்தில் நீங்கள் பார்க்க வேணாம். இதில் எந்த அரசியல் இதுவும் கிடையாது. பியூர்லி ஃபைனான்ஷியல் மேட்டர்ஸ் தான் நம்ம பேச போகிறோம். ஓகே, இந்த நோட்டோட இந்த வீடியோவை நம்ம ஆரம்பிக்கலாம். நிறைய பேருக்கு பங்குச்சந்தை தான் வாழ்வாதாரம், அது ஒரு பிஸ்னஸ். இப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் நிறையா பிஸ்னஸ் மேன் பண் ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சில பேருக்கு இந்த பங்குச்சந்தை வர்த்தகம் தான், ட்ரேடிங் தான் பெரிய பிஸ்னஸ், அதுதான் அவங்களுடைய வாழ்வாதாரம். அப்படி நிறைய பேர் இருக்காங்க இந்தியா ஃபுல்லாக. அப்படி இருக்கும் பொழுது இதில் இருக்கிற வரிகள் வந்து அவங்கள வந்து பாதிக்குது. நீங்கள் எத்தனை பேர் ட்ரேடர்ஸ் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல. ட்ரேடர்ஸை கேட்டிங்கன்னா தெரியும், அவங்க வந்து சம்பாதிக்கிறதுல எவ்வளோ வரி கட்டுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த கேபிட்டல் கெயின்ஸை பற்றி பேசுவோம். ரெண்டாவது வந்து செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸ், அதை பற்றி பேசலாம். அதுக்கப்புறம் நம்மளோட ருப்பி எவ்வளோ வீக்கன் ஆகிருக்கு, அதுக்கான என்ன விஷயங்கள், அதை பற்றி பேசலாம். நான்காவதாக கோல்டு சில்வரு, அது எப்படி நம்ம மார்க்கெட்டை இம்பேக்ட் பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஐந்தாவதாக ஓவராலாக இந்திய பங்குச்சந்தையில் வெளிநாட்டு முதலீட்டாளர் முதலீட்டாளர்களுடைய பங்கு என்ன, அவங்களோட நிலைமை இன்றைக்கி எப்படி இருக்குது, ஃப்யூச்சரில் அது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசலாம். சரி, ஃபஸ்ட்டு இந்த capital gains tax long term short term அப்படின்னு ரெண்டு இருக்குங்க. லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ்னால் நீங்கள் ஒரு அசட்டை வாங்கி, அது வந்து ஸ்டாக்காக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு வீடு வாசல் எதுவாகனா இருக்கலாம். ஒரு அசட்டை வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே நீங்கள் ஹோல்டு பண்ணி அதுக்கப்புறம் விற்று அதுலேருந்து வர வருமானம், அது இன்கம் இல்லையா, அதுதான் long long term capital gain. கேபிட்டல்னால் உங்கள் முதல் மூலயமா வருகின்ற வருமானத்துக்கு டேக்ஸ் கட்டணும். இது long term capital gains tax. இதெல்லாம் ஒரு காலத்தில் ஒன்றுமே இல்லை, ஜீரோவாக இருந்தது. ஆனால் படிப்படியாக அதை ஏற்றி இப்போ டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் நம்ம கட்டணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஒரு வீடு விற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க.
விட விடுங்க, நம்ம ஒரு கேபிட்டல் இதிலே பேசுவோம், ஸ்டாக் மார்க்கெட் இதிலே பேசுவோம். நீங்கள் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா ஒரு வருஷம் கழித்து ஒரு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ இல்லை வந்து ஒரு ஸ்டாக்லேயோ போட்டிருக்கீங்க. ஒரு ஒன்றரை வருஷம் கழித்து ஒரு ஸ்டாக்கை விற்கிறீங்க, அதில் உங்களுக்கு கே ஒரு கெயின் மட்டுமே ஒரு ஒன் லேக் வருதுன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபாயை நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கணும். உங்கள் கையில் கிடைக்க வேண்டியது மீதி இருக்கிறது தான். சரிங்களா? இதுதான் long term capital gains tax. ரெண்டாவது வந்து short term capital gains tax. அதுனா இதே வந்து ரெண்டு பெரிய வித்தியாசம் இல்லை, ஒன்றே ஒன்று அந்த டைம் டியூரேஷன் தான். ஒரு வருஷத்துக்குள்ளே இருந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் டுவெண்ட்டி பர்சன்ட் கட்டணும். சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு அதே ஒரு ஸ்டாக்கை வாங்கிட்டு ஒரு பத்தாவது மாதம் நீங்கள் விற்கிறீங்கன்னு வச்சுப்போம். அதே ஒரு லட்ச ரூபா நீங்கள் ப்ராஃபிட் பண்ணுறீங்கன்னா அதுக்கு இருபதாயிரம் ரூபா நீங்கள் கவர்மெண்ட் கொடுக்கணும். மீதி எண்பதாயிரம் தான் உங்கள் சைடு. ஸோ பாருங்கள், இது எவ்வளோ பெரிய டேக்ஸு. இதை நம்ம ஏற்கனவே கட்டிக்கிட்டு இருக்கோம். அதை தாண்டி அதுக்கு மேலே நமக்கு செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் சார்ஜஸ் இதெல்லாமே இருக்கும். நிறைய டேக்ஸஸ் இருக்குது, ஸ்டாம்ப் டியூட்டி நிறையா இருக்குது வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு தான் ஒரு இன்வெஸ்டரும் ஒரு ட்ரேடரும் இந்த சந்தையில் இருக்கிறாங்க. சரி, இப்போ நம்ம புதுசாக என்ன பேச போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம சுமையில் இருக்கிறோம். இதுக்கு மேலே இந்த பட்ஜெட்டில் வந்த அனௌன்ஸ்மெண்ட்டு ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, டிசப்பாயிண்டட். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷயங்களை வந்து ரொம்ப நாளாக பொருளாதார வல்லுநர்களும் சரி, இந்த ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடான பர்சன்ஸும் இதை ரொம்ப நம்ம பேசிகிட்டு இருக்காங்க. எப்படின்னா, இந்த செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இந்த எஸ்டிடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் இல்லை. இந்த கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ்லாம் வந்து long term capital gains tax ஜீரோவாக இருந்தப்போ எஸ்டிடியை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் திரும்பி லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸையும் கொண்டு வந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அதுவும் இருக்குது, இதுவும் இருக்குது, ரெண்டுமே இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இந்த செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் சார்ஜஸ் டேக்ஸ் வந்து முதல்ல கம்ப்ளீட்டாக தூக்கிடணும், இல்லைன்னா கம்மி பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாரோட எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. எஸ்பெஷலி இந்த ஒரு வருஷத்தில் ரொம்ப இதை பற்றி பேச ஆரம்பித்தாங்க. டேக்ஸ் நிறையா இருக்குது, இதனால வெளி வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வரிச்சுமை தாங்க முடியாமல் அவங்களாம் வேறு கண்ட்ரிக்கு போயிடுறாங்க, கேபிட்டல்ஸ் வந்து வெளியில் எடுக்கிறாங்க, இது நம்மளுடைய பங்கு சந்தைக்கு ஆபத்து அப்படின்னு நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த வகையில் நிறைய ஊடகங்களும் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து கொஞ்சம் ஒரு பாசிட்டிவாக இருக்கும், இந்த வருஷம் பட்ஜெட்டில் எஸ்டிடி வந்து கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த short term capital gains tax, at least long term capital gains டேக்ஸையும் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேசிகிட்டு இருந்தாங்க. இதுதான் வந்து மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பட்ஜெட்டில் வந்து வாசிக்கும் பொழுது ஒன்றுமே இல்லைங்க. இதை பற்றி அனௌன்ஸ்மெண்ட்டு ஒன்றுமே நல்ல விஷயமாகவே இல்லை. முக்கியமாக இந்த எஸ்டிடியை பற்றி எதிர்பார்த்தது எல்லாமே புஷ் ஆகிடுச்சு. மாறாக அவங்க குறைக்கவும் இல்லை, அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லலை, மாறாக ஏற்றிருக்காங்க. இது வந்து பெரிய டிசப்பாயின்மெண்ட்டு. இந்த செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸு முக்கியமாக ஃப்யூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்க்கு வந்து ஏற்றிருக்காங்க. இதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம் ரெண்டாவது பாயிண்ட்டாக. சரி, ஆப்ஷன்ஸ் ட்ரேடர்ஸ் வந்து நிறையா இருக்காங்க இந்தியாவில் கம்பேரிங் டு ஃபியூச்சர்ஸ், சரிங்களா? இந்த ஆப்ஷன் ட்ரேடர்ஸ்க்கு வந்து இது வந்து பேரே பாருங்கள், செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் சார்ஜஸ். இந்த செக்யூரிட்டியில் ஒரு டிரான்சாக்ட் பண்ணாலே அதுக்கு டேக்ஸ் கட்டணும். நீங்கள் லாபம் பண்ணுறீங்களா நட்டம் பண்ணுறீங்களான்றது விஷயம் கிடையாது. நல்லா நோட் பண்ணுங்கள். லாபத்தில் வரி கட்டுறதுன்றது வேறு, இது வந்து லாபமாக நட்டமான்றதுக்குள்ளேயே நம்ம போக வேணாம். இதுக்கு பேர் டிரான்சாக்ஷன் டேக்ஸ். ஒரு டிரான்சாக்ட் பண்ணாலே நீங்கள் அதுக்கு வரி கட்டணும், சரிங்களா? ஒரு வாங்கினாலும் வாங்கி விற்றீங்கனாலும் வரி கட்டணும், விற்றுட்டு வாங்கினாலும் வரி கட்டணும். அது லாபத்தில் முடியுதா நஷ்டத்தில் முடியுதான்றதெல்லாம் மேட்ரு கிடையாது. ஒரு டிரான்சாக்ஷன் நீங்கள் டேக்ஸ் கட்டியே ஆகணும். அதுதான் வந்து செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸு. இது வந்து ஆப்ஷன் ட்ரேடிங்கில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட் வரைக்கும் எப்படி இருக்குன்னா point zero one percent tax கட்டணும். நீங்கள் நினைக்கலாம் என்னடா பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்ட் தானே, அது பெரிய விஷயமா அப்படின்னு. அப்படி கிடையாது. ட்ரேடர் ட்ரேட் பண்ணுறவங்களை கேட்டு பாருங்கள், அவங்க ஒரு லாட் எடுக்கிறாங்கன்னா அதனுடைய மொத்த வேல்யூ என்ன, அதுக்கான டேக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அது எங்கேயோ போய் நிற்கும். அவங்க லாபமே ஒரு ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பாதிப்பாங்க இன்ட்ராடேலையோ இல்லை ஒரு ஆப்ஷன் ட்ரேடிங்லையோ ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் சம்பாதிப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா டேக்ஸ் கட்டுவாங்க, ஆயிரரூவா டேக்ஸ் கட்டுவாங்க இந்த இந்த செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸு. அதை பற்றி நான் சொல்கிற ஒரு எக்ஸாம்பிளோட இப்போதைக்கு நீங்கள் எதுனா பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்ட் இந்த டேக்ஸு இப்போ அவங்க எவ்வளோ உயர்த்தியிருக்காங்க தெரியுமா? பாயிண்ட் ஒன் ஃபைவ் பர்சன்ட்டாக உயர்த்தியிருக்காங்க. பாருங்கள், பாயிண்ட் ஜீரோ ஒன்லேருந்து point one five percent increase பண்ணியிருக்காங்க. இந்த இன்க்ரீஸ் இந்த இன்க்ரிமெண்ட்டோடைய பர்சன்டேஜ் எவ்வளோ தெரியுங்களா? எவ்வளோ கூட்டியிருக்காங்க தெரியுமா? ஐம்பது சதவீதம். இன்னிலேருந்து ஐம்பது சதவீதம் டேக்ஸ் கூட கட்டணும், சரிங்களா? இது வந்து என்ன சொல்கிறது, ஐம்பது சதவீதம் இன்க்ரீஸ்னால் என்ன? ட்ரம்ப்பே தேவலா போலங்க. அவர் கூட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படி தான் ஏற்றுறாரு. அரசியலாக நீங்கள் பார்க்காதீங்க, ஜென்ரலாக பாருங்களேன். ஐம்பது பர்சன்ட்ன்றது சாதாரண அமௌண்ட் இல்லைல்ல. ஆ உதாரணத்துக்கு இப்போ ஆப்ஷன்ஸில் செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸ் வந்து ஒருத்தர் வந்து நூறுரூபா கட்டுறாருன்னு வச்சுப்போம். ஒரு சின்ன அமௌண்ட்டே எடுத்துப்போமே, ஒரு நூறுரூபா வருது இன்றைக்கி டேட்டுக்கு அப்படின்னா வரப்போகிற நிதியாண்டில் எவ்வளோ தெரியுமா இருக்கும்? அது நூறுரூபா கட்டுற இடத்துல நூற்றி ஐம்பது ரூபா கட்டுவீங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் இன்க்ரீஸ், ஓகேவா? அப்படியே நீங்கள் அப்படியே கணக்கு பண்ணிக்கோங்க. ஆயிரரூவா கட்டினா ஆயிரத்தி ஐநூறுரூபா. பெரிய ட்ரேடர்ஸ்லாம் இருக்காங்களே அவங்களுக்குலாம் யோசிச்சு பாருங்கள். இப்போ ஃபாரின் இன்வெஸ்டர்ஸு இல்லை ஃபாரின் ட்ரேடர்ஸ்லாம் இருக்காங்க, வெளிநாட்டு கம்பெனிகள், அவங்களாம் கோடிக்கணக்கில் பண்ணுவாங்க. அப்போ அவங்களோட டேக்ஸ்லாம் எவ்வளோன்னு பாருங்கள். ஃபிஃப்டி பர்சன்ட் ஏறிச்சுன்னா யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ பெரிய நிதி சுமை இது வந்து. இது வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல.
சரி, ஆப்ஷன்ஸ் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஏற்றிருக்காங்க. இது ஒரு பேட் நியூஸ். அடுத்தது ஃப்யூச்சர்ஸ். ஃப்யூச்சர்ஸ் ட்ரேடிங் பண்ணுறவங்க கம்மி தான் நம்ம ரீட்டெயிலில், பட் இருந்தாலும் அதுலேயும் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் ஜீரோ டூ பர்சன்ட் இருந்துச்சு டேக்ஸ். ஃப்யூச்சர்ஸ் பண்ணுறவங்களுக்கு பாயிண்ட் ஜீரோ பர்சன்ட்டு டேக்ஸ் இருந்துச்சு. அதை என்ன பண்ணியிருக்காங்க தெரியுங்களா? பாயிண்ட் ஜீரோ ஃபைவாக மாற்றிருக்காங்க. நல்லா பாருங்கள், ஜீரோ டூலேருந்து ஜீரோ ஃபைவ் யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ பர்சன்ட்டு, நூற்றி ஐம்பது பர்சன்ட் நூற்றி ஐம்பது பர்சன்ட்டு உயர்த்தி இருக்காங்க. நமக்கு இந்த நம்பர் பார்க்குறப்ப சின்னதாக இருக்கும், point zero two point zero ஃபைவ்னு. ஆனால் அதனோட டிஃப்ரென்ஸ் பாருங்கள், ஒன் ஃபிஃப்டி பர்சன்ட் இன்க்ரீஸ். அப்போ நூறுரூபா, இதே எக்ஸாம்பிள் எடுத்துப்போமே, ஃப்யூச்சர்ஸ் ட்ரேட் பண்ணுறப்போ ஒரு நூறுரூபா வந்து செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் சார்ஜ் வருது அப்படின்னா இனிமே நீங்கள் எவ்வளோ கட்டணும்? நூற்றம்பது ரூபா, நூற்றம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ்னால் இரநூத்தம்பது ரூபா கட்டுவீங்க. திங்க் பண்ணி பாருங்கள். டபுள் கூட இல்லை, அதுக்கு மேலே. ம் நூறுரூபா கட்டின இடத்துல இரநூத்தம்பது ரூபா கட்டணும். அப்போ இந்த ட்ரேட் பண்ணுறாங்களே, அதுவே தொழிலாக வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்க இருக்காங்களே, நம்மளுடைய சகோதரர்கள்லாம் இருக்கிறாங்க, சகோதர சகோதரிகள் ஆப்ஷன்ஸ் அண்ட் ஃப்யூச்சர்ஸ்லேயே ட்ரேட் பண்ணி அந்த வருமானத்தில் குடும்பத்தை ஓட்டுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களோட வாழ்வாதாரம்லாம் எப்படி பாதிக்குதுன்னு பாருங்கள். இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு டிசப்பாயின்ட்மெண்ட் தான். இது இதனால் என்ன நடந்துச்சு இன்றைக்கின்றது மூணாவது பாயிண்ட்டை பார்ப்போம். மார்க்கெட்டில் என்ன நடந்துச்சு? இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கு அப்புறம் பட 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 படப்படன்னு அடித்து கீழே வந்துருச்சு மார்க்கெட்டு. செம்ம டவுன், எல்லா ஸ்டாக்ஸும் மரண அடி, ரத்த வெள்ளம் இன்றைக்கி, பிளட் பாத் அப்படி தான் சொல்லணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இது இந்த ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம்லாம் இருக்குல்ல, க்ரோ ஆப்பு, அப்புறம் ஏஞ்சல் ஒன் ப்ரோக்கிங், இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் இந்த நியூஸ் வந்த உடனே எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் டவுனு. சரிங்களா? இதில் இன்னொரு பாயிண்ட் நான் சொல்கிறேன். ஜீரோதாவுடைய ஓ சிஓ ஃபவுண்டர் வந்து நிதின் காமத் வந்து ஒரு ட்விட்டரும் போட்டிருந்தார், ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு ஒரு ரெக்வஸ்ட்டாகவும் போட்டிருந்தார், இந்த எஸ்டிடி எல்லாம் கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை. கடைசியாக அவங்க ஏற்றுனது ஏற்றி விட்ருக்காங்க நிறையா. அதனால் மார்க்கெட்டு செம்ம அடி. இது மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட் பாருங்கள், இப்போ பங்குச்சந்தையில் ஏற்கனவே பல லட்சம் கோடி வெளியில் போயிடுச்சு. நம்மளுடைய டாக்ஸேஷன் சிஸ்டமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்தளவுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். யாருக்கு? நம்மளை விட நம்ம இந்த நாட்டில் இருக்கோம், நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. வெளிநாட்டு இன்வெஸ்டர்ஸ் யோசிச்சு பாருங்கள், அவங்களுக்கு வந்து உலகத்தில் பல நாடுகள் இருக்குது, இந்தியாவில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இங்கே சூழ்நிலை சரியில்லை அப்படின்னா அவங்க வேறு பணத்தை எடுத்துகிட்டு வேறு எங்கேயோ போயிடுவாங்க. அதுதான் நடந்துகிட்ருக்கு. நிறையா இன்வெஸ்டர்ஸ் வெளியே போயிட்டுருக்காங்க. இன்றைக்கே இப்போ சில லட்சம் கோடிகள் வெளியில் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி தகவல் வருது.
இன்னும் மண்டே எப்படி இருக்கும்னு தெரியல, நாளைக்கு பார்க்கணும். இந்த இந்த வருஷம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. கொஞ்சம் செட்டில் ஆகட்டும் மார்க்கெட், அப்புறம் பார்க்கலாம் இது என்ன இம்பேக்ட் க்ரியேட் பண்ணுதுன்னு. நாம் எதுக்கே பட்ஜெட்டோட மற்ற ஆஸ்பெக்ட்லாம் நம்ம பேசவே இல்லை. அதனோட இம்பேக்ட் வந்து இண்டஸ்ட்ரியல் சம்மந்தப்பட்டது, இன்டைரக்ட் டேக்ஸஸ் அதெல்லாம் வந்து என்னென்ன பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்றது நமக்கு தெரியாது. நம்ம அதை பற்றி பேசலை. நம்ம பேசுகிறது இந்த பங்குச்சந்தை ரிலேட்டடான மட்டும்தான். இதுக்கே இவ்வளோ பாடாக இருக்குது. அவங்களாம் ஏற்கனவே போயிட்டே இருக்காங்க, திரும்பி எப்போ வருவாங்கன்னு தெரியாது. இன்னொரு பாயிண்ட்டும் சொல்கிறேன். நமக்கு தெரிஞ்சு பல ட்ரேடர்ஸ் வந்து இந்தியாவை இந்தியாவில் இருந்தால் டேக்ஸ் நிறைய கட்டுறோம் அப்படின்றதுனால பல வெளிநாடுகளில் போய் செட்டில் ஆகிருக்கிறாங்க. துபாய், சிங்கப்பூர் அந்த மாதிரி சிட்டிசன்ஷிப் எடுத்துகிட்டு கோல்டன் விசா எடுத்துகிட்டு அவங்க போய் அங்கே பிஸ்னஸ் கம்பெனி மாதிரி ஓப்பன் பண்ணி அங்கேருந்து ஒரு ஃபாரின் இன்வெஸ்டராக இந்தியாவுக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணி அவங்க சம்பாதிக்கிறாங்க. நம்மளாம் சின்ன முதலீட்டாளர்கள், நம்ம பண்ணுறதுக்கு நம்மளோட வருமானம் ரொம்ப கம்மி, நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் கம்மி. அவங்க இதே தொழிலாக பண்ணுறவங்களாம் பல நூறு கோடிகள், ஆயிரம் கோடிகள்லாம் உள்ளே போட்டு பண்ணுறவங்களுக்குலாம் அது பெரிய அடி. அவங்களாம் வந்து இங்கே பிழைக்க முடியலன்னு வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. உங்களுக்கு நிறைய தெரியும். இந்தியாவிலே நிறைய பேர் இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலையும் சில பேர்கள் வந்து நமக்கு தெரியும். நம்ம அதை யாரும் நேம் பண்ண விரும்பல, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ அவங்கெல்லாம் வந்து நாட்டுக்கு வேணும். இப்போ அவங்க இந்த மாதிரி பல இன்வெஸ்டர்ஸ் வெளியே போகிறாங்க. வெளிநாட்டுக்காரங்க ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வெளியில் போகிற மாதிரி இந்தியன் சிட்டிசன்ஸும் வெளியில் போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா யோசிச்சு பாருங்கள், மார்க்கெட் எங்கே இருக்கும்? அது பங்குச்சந்தைக்கு அந்தளவுக்கு நல்லதில்லை. இருந்தாலும் நம்ம இதில் கடந்து தான் போய் ஆகணும், இதில் தான் நம்ம வாழ்ந்தாகணும். இன்னொன்று, இந்த நிஃப்ட் நேற்றே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிஃப்டியோட லெவல்ஸ் பட்ஜெட் இப்படி இருக்கும்போது நம்ம கீழே தான் வரும் நான் ஜட்ஜ் பண்ணி நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நம்ம சேனலில் போய் பாருங்கள். அதனோட சப்போர்ட் லெவல்ஸ் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். அது உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நாலாவது பாயிண்ட்டான முக்கியமான பாயிண்ட் வந்து ருபி ருபி வந்து வீக்கன் ஆகிட்டே இருக்குது. Ninety one point eight around ninety two ருபீஸ்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது அகேன்ஸ்ட் யூஎஸ் டாலர். நாளுக்கு நாள் வந்து ருபி வீக்கன் ஆகிட்டே இருக்குது அகேன்ஸ்ட் யூஎஸ் டாலர். ஒரு பக்கம் யூஎஸ் டாலரும் கிராஷ் ஆகுது. கோல்டு புல்லியன் எல்லாமே, கோல்டு சில்வர் எல்லாமே மரண அடி. அதுக்கு ஒரு தனியாக வீடியோ போடுறேன். அதுக்கு காரணம் நம்ம இல்லை, நிறைய காரணங்கள் இருக்குது யூஎஸ் ரிலேட்டடாக. அவங்க ஜெரோம் பவலோடைய ரீப்ளேஸ்மெண்ட் அதெல்லாம் ஒரு தனியாக வீடியோ பேசுவோம். அது நம்ம ப்ரீஃபாக பார்த்தோன்னா கோல்டு சில்வர் எல்லாமே டவுனு, கமாடிட்டி மார்க்கெட்டும் செம்மடி. இந்த பக்கம் அதாவது மெட்டல்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா காப்பர் எல்லாமே செம்ம அடி ஒரு ஒரு வாரமாக, எஸ்பெஷலி லாஸ்ட் டூ டேஸாக ருப்பி ரொம்ப வீக்கன் ஆகிட்டு இருக்கு. ஸோ பட்ஜெட்டில் இது இது இதுக்கான முயற்சிகள் அவங்க என்ன எடுத்திருக்காங்கன்னு எனக்கு தெரியல. எடுத்திருக்கலாம், நமக்கு எனக்கு தெரியல. இது தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அதுக்கு மேலே இந்த மாதிரி வரிச்சுமா இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா எங்கே போகும் ருப்பி அப்படிங்கிற வருத்தமும் நமக்கு இருக்குது. அப்போ நம்மளுடைய பர்ச்சேசிங் பவர் கம்மியாகிட்டே இருக்கும். என்ன டாலர் வேல்யூ எகென்ஸ்டாக ருப்பி ரொம்ப வீக்கன் ஆகிட்டே இருக்குது. நம்ம எக்கானமி என்ன ஆகும் அப்படின்றது ஒரு வருத்தம் இருக்குது. அதுக்கான முயற்சி அவங்க எதாவது எடுத்திருப்பாங்க கண்டிப்பாக கவர்மெண்ட்டில், எனக்கு தெரியல. மேபி இந்த பட்ஜெட்டுக்கு அப்புறம் வர நிதியாண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பட் ஆனால் நம்ம வீக்கெண்ட் கண்டிஷனில் தான் இருக்கிறோம். ஒன்று.
அப்புறமா அவ்வளோதாங்க. இந்த பட்ஜெட்டுக்கு நமக்கு இம்பேக்ட் பற்றி தான் நம்ம பேசியிருக்கோம். அதனால் இதில் எந்த அரசியல் காரணமும் அரசியல் ரீதியாகவும் நம்ம பேசலை. அது யார் சொல்கிறான்றது ஒரு தாண்டி என்ன நடந்திருக்குன்றதை நம்ம பேசியிருக்கோம். உங்களோட கருத்து என்னன்றதை அரசியல் தாண்டி அரசியல் இல்லாமல் பியூர்லி ஃபைனான்ஷியல் ஓரியன்டாக இருந்தால் மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து இதை வந்து அரசியலாக்கிறாதீங்க எதுவுமே. நம்ம சேனல் வந்து ஒன்லி ஃபார் ஸ்டாக் மார்க்கெட். அதனால் வந்து எனக்கும் எந்த இன்டென்ஷனும் இல்லை. அதை நான் தெளிவுபடுத்திக்கிறேன். உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டோடு நான் முடிக்கிறேன். நம்ம செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸை பற்றி பேசுனதுனால ப்ராஃபிட்டோ லாஸோ நீங்கள் டேக்ஸ் கட்டணும், இதுதான் எசன்ஸு. அதனால் அதை வந்து கூட்டியிருக்காங்க, நமக்கு பாதிப்பு தான் ஏற்படுத்தும். அதனால் நிஃப்டி இன்னைக்கு பிளட் பாத். இதோட இந்த இதை நான் முடிச்சுக்கிறேன். இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு தர அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை கண்டினியூஸாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு கண்டென்ட்டில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.